தேர்தலில் கூட்டணி இல்லாமல் திமுக தனித்து நின்று வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக காரைக்குடியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தனி பெரும்பான்மையோட தனிச்சு நின்று திமுக ஆட்சி அமைக்குமா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. கூட்டணி அப்புறம் எதுக்கு இதுக்கு சேர்க்கிற? எதுக்கு சேர்க்கிற? பத்தொன்பது கட்சியை சேர்த்துக்கிட்டு நீ நான் தனித்த பெரும்பான்மைனா என்ன பெரும்பான்மை? என்னை மாதிரி தனிச்சு நில்லு, நீ வென்று ஆட்சி அமைச்சுக்க போ. நான் எப்படி உனக்கு பங்கு கொடுக்க முடியும்னா வாடா வீரான் மகனா தனியா நின்று ஜெயிச்சிரு. யார் கேட்க போறா? ஒரு ஓட்டுனாலும் ஏன் ஓட்டு, மொத்த ஓட்டு ஏன் ஓட்டு, நான் ஜெயிச்சிருக்கேன், நான் எதுக்கு உனக்கு பங்கு கொடுக்கணும்? முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர். என்ன செய்றீங்க நீங்க? என்ன செய்றீங்க சொல்லுங்க? முதலீடை கொண்டு வந்து இங்க செத்து விழுகிறான், மொட்டை அடிக்கிறான், படகு பறிச்சு ஏலம் விடுறான். சொந்த குடிகளை கடலுக்குள்ள கடலுக்குள்ள மீன் பிடிக்கிற உரிமை எனக்கு இருக்கா இல்லை? எண்ணூத்தி ஐம்பது மீனவனுக்கு மேல எங்களை சுட்டு கொண்டிருக்கான். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?